Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம், அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயனம் பிறக்கும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது மேஷத்தில் சுக்கிரன் இருக்கார், மிதுனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது புதன், குரு மற்றும் சூரியன். ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா Simmam. சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாயும் கேதுவும் இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு, இந்த ரெண்டு கிரகங்கள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ராகு கேத்துக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைபட்டிருக்கு. இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும். அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன? இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலே. அதற்கு பிறகு இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆனி மாதத்தில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார். அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது. மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை. சரி, இந்த மாதத்தில் பார்த்தேனால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆனி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க. அதில் வந்து ஆனி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். ஆனி உத்தரத்தன்னைக்கு பண்ணக்கூடியது. இந்த ஆனி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் ஆனி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம், அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆனி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது. அதற்கு பிறகு பார்த்தேனால் இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள், அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அருணகிரிநாதர் என்னைக்குன்னா ஆனி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தேன்னா, அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்னைக்கு ஆனி கேட்டை, கேட்டைக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு.
அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம். அதாவது சைவ சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார். அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது. அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது ஆனி அமாவாசை. இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆனி அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய, ஒரே ராசியில் வரக்கூடிய நாள். அதே போல் பத்தாம் தேதி, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம். ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது. அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம். சரி, இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Simmam, மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார் இந்த மாதம். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு சமசப்தமத்திலையும் கேது உங்களுடைய ராசியிலையும் இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்னடா அது இப்படி சொல்கிறீங்க, ஏழாம் இடம் வந்து சரியில்லையேன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஏழாம் இடத்தின் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதும் குரு வந்து அவரை பார்ப்பதும் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கும். அதை தவிர வந்து கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பொது காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவீங்க. சம் அதாவது தொழிலில் பார்த்தீங்களேனால் நல்ல தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது வேலையில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். பொது காரியங்களில் இருக்கிறவாளுக்கு, அதாவது அரசு அரசியல் சம்பந்தமாக பொது வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் வந்து ராசியில் இருக்கிறது கேதுவோடு சேர்ந்து இருக்கிறது. அதனால் வந்து உடல் நலத்தில் நிச்சயம் பின்னடைவு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியில் இருக்கிறது ஏற்றம். ஆனால் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறது நல்லதல்ல. அது வந்து உடல் நலத்தை நிச்சயமாக கெடுக்கும், உங்களுடைய சுகங்களை கொடுக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். புதனும் சேர்ந்து இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் வந்து ஒரே வாரத்தில் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து பார்த்தோம்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தனஸ்தான அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்றது வந்து செலவுகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் சனியும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர ஏழாம் பார்வையாக பார்க்கறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கூட்டு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதி மூணு பத்திற்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் அவரே பத்தாம் இடத்துக்கு வர்றார் சுக்கிரன். இதனால் வந்து அரசியல் அரசு சம்பந்தமாக, அது தவிர ஹெச்ஆர், இது இப்போ ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கிறவங்க, லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்க, ஒரு அட்மின் இன்சார்ஜ் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்க, தங்க கடை வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவை கொடுத்தாலும் அபரிமிதமான எண்ணத்தை கொடுத்து விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது இந்த சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள்னால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அதாவது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பால் வந்து கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு போங்க. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம் எப்போன்னா பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மொத்தத்தில் பார்த்தலையானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய திருமண பாக்கியம் ஏற்படும். கூட்டு தொழிலில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக வரும். அதுவும் சுப செலவுகளாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசியல் அரசு செல்வாக்கு மிகுந்தவர்கள் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா செவ்வாய் கேது சேர்றதுனால அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடிய பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரலும் இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். பதினாறுலேருந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், இந்த கோதுமை தானம் கொடுக்கறதும், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோதுமை தானம் கொடுக்கறதன் மூலியமாக உடல் நலத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.